நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்து வருகையின் முதலாம் ஞாயிற்றுக்கிழமை, ஃபர்ஸ்ட் சண்டே இன் அட்வென்ட். இன்றைய நாளின் சற்று தியானத்திற்காக குறிக்கப்பட்டுள்ள திருமறை பகுதி அது வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம் தொடங்கி 8ஆம் வசனம் முடிய உள்ள பகுதி. அதை நாம் வாசித்து அந்த சுருக்கமாக தியானம் செய்வோம். தூய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம் தொடங்கி 8ஆம் வசனம் முடிய உள்ள பகுதி. யோவான் ஆசியாவில் உள்ள 7 சபைகளுக்கும் எழுதுகிறதாவது: இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமானவராலும் அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற 7 ஆவிகளாலும் உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களால் நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமேன். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார் என்பதுவே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருளுரையினுடைய மைய பொருளாக the coming of Christ to his people, behold your king is coming to you. கிறிஸ்து தனது மக்களுக்காக வருகிறார். இதோ உங்கள் ராஜா உங்களிடம் வருகிறார் என்கின்ற அந்த மையத்திலே அமைந்திருக்கின்றது. இந்த நாளிலே நாம் வருகையின் காலத்தை துவங்குகின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வருகையின் காலங்களை குறித்த பின்னணியை நாம் அறிந்து கொள்வது நலமாயிருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
கிறிஸ்துமஸ் திருநாளுக்கான ஆயத்த காலமாக வருகையின் காலத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமைகளிலும் திருச்சபை ஆயத்தம் செய்யப்படுகின்றது. இந்த 4 வார காலமும் தபசு காலங்களாக கருதப்பட்டு மங்கள நிகழ்ச்சிகள் எதுவும் செய்யக்கூடாது என்று பழைய ஒழுங்கின்படி இருந்து வந்தது. மிகவும் அண்மையில் தான் தரங்கை சினோடு கூட்டம் இவ்வொழுங்கை தளர்த்தியது. குறிப்பாக வருகையின் ஞாயிறுகளாக 4 ஞாயிற்றுக்கிழமைகளை நாம் ஏன் ஆசரிக்கின்றோம் என்பதற்கு நாம் சில காரியங்களை இங்கு ஆதாரமாக கொள்ளலாம். ஆனால் இதுதான் அடிப்படை என்று நாம் அடித்து கூற முடியாது. ஒன்று, மேசியா வர இஸ்ரேல் மக்கள் 4000 ஆண்டுகள் காத்திருந்தனர். 2, எகிப்தின் சிறையிருப்பில் இஸ்ரேல் மக்கள் 400 ஆண்டுகள் கஷ்டப்பட்டனர். 3, விடுதலை பயணத்தில் இஸ்ரேல் மக்கள் 40 ஆண்டுகள் பயணப்பட்டனர். 4, பாலைநிலத்தில் இயேசு 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். ஆக இதனுடைய அடிப்படையில் இப்பொழுது திருச்சபை ஆண்டவன் வருகை நாட்களை 4 வாரங்களாக ஆசரித்து காத்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் தொடங்கி 8ஆம் வசனம் வரைக்குமாய் நாம் இந்த நாளிலே சிந்திக்க இருக்கின்றோம். இன்று திருச்சபை புத்தாண்டிலே வருகிறார் வருகிறார் என்ற சுவிசேஷ செய்தி முரசு எப்பக்கமும் ஒலிக்கின்றது. வருகிறவர் யார்? ஒன்று, மாறாத கர்த்தர் வருகிறார். வசனம் 4 அடிப்படையில் மாறாத கர்த்தர் வருகிறார். இருக்கிறவர், இருந்தவர், வருபவர். அவருடைய வருகையை ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். இருக்கிறவர், இருந்தவர், வருபவர், அவரது வருகையை ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். இரண்டாவது தலைப்பு, மகிமையின் ராஜா வருகின்றார். வசனம் 5 அடிப்படையில் மகிமையின் ராஜா வருகின்றார். மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி. அவரது ராஜ்யத்திற்கு முடிவே இல்லை. சங்கீதம் 24:8 மகிமையின் ராஜாவாக நாம் பார்க்கிறோம். ஆக மகிமையின் ராஜா வருகின்றார். மூன்றாவது தலைப்பு, அன்பின் இரட்சகர் வருகின்றார். வசனம் 5 பிற்பகுதி அடிப்படையில் அன்பு கூறுகிறவராய் இரத்தத்தினால் பாவங்களிலிருந்து விடுதலை செய்பவர், விடுதலை செய்தவர், ரட்சிப்பின் கிரியை இந்த இடத்திலே விளங்குகின்றது. ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பவர் அவரே. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21 அடிப்படையிலே அது அன்பின் இரட்சகர் வருகிறார். நான்காவது தலைப்பு, திருச்சபை தலைவர் வருகின்றார். வசனம் 6 அதன் பிற்பகுதி.
ராஜ்யமும் ஆசாரிய கூட்டமும் ஆக்கினவர். கிறிஸ்து தலை, திருச்சபை சரீரம், நாம் அவயவங்கள். கிறிஸ்து தலை, திருச்சபை சரீரம், நாம் அவயவங்கள். கிறிஸ்து மணவாளன், திருச்சபை மணவாட்டி. ஆக திருச்சபை தலைவராக வருகின்றார். ஐந்தாவது தலைப்பு, நீதியுள்ள நியாயாதிபதி வருகின்றார். வசனம் 7 அடிப்படையில் நீதியுள்ள நியாயாதிபதி வருகிறார். அவரது வருகையை அனைவரும் காண்பர், அனைவரையும் நியாயம் தீர்ப்பார். வருகின்ற ஆண்டவரின் 5 வகை பண்புகளை கண்டோம். அவரை நாம் எத்தகைய முறையில் வரவேற்போம்? மாறாத கர்த்தரை நம்பி வாழ்கின்றோமா? மகிமையின் ராஜாவின் குடிமக்களாக இருக்கின்றோமா? அன்பின் இரட்சகரின் பாவ மன்னிப்பினால் ஆறுதல் அடைந்துள்ளோமா? பாவ மன்னிப்பின் உறுதி உண்டா? தலையாய கிறிஸ்துவில் இணைக்கப்பட்டுள்ளோமா? அவர் நம்மை நியாயம் தீர்க்க வரும் பொழுது நாம் எம்முறையில் காணப்படுவோம்? ஆக ஆண்டவர் நம்மிடம் மேசியாவாக வருகின்றார். இரண்டாவது, ஆண்டவர் தாழ்மையுள்ள ராஜாவாக வருகின்றார். மூன்று, ஆண்டவர் நம்முடைய ராஜாவாக விரும்புகின்றார். ஞானப்பாடல் 18:2 எளியோராய் வந்தேறி பிரவேசம் பண்ணினார், உலக வாழ்வை தேடி பகிர வந்திரார், நமக்கு வானவர் சுதந்திரம் உண்டாக அவர் பலியாகச் சாக பிரவேசம் பண்ணினார் என்று ஞானப்பாடல் 18ஆம் பாடல் 2ஆம் கவியில் நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமை ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர், அவர் யுத்தத்திலே பராக்கிரமுள்ள கர்த்தராமே. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமை ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனையின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா என்று இன்றைய சங்கீதம் 24:7 தொடங்கி 10 பார்க்கின்றோம். இன்றைய பழைய ஏற்பாட்டு பகுதியாக கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களை ஏசாயா 61:1 தொடங்கி 3 பார்க்கின்றோம். அதிலே கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை அவர் பிரசித்தப்படுத்த கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று பிரகடனப்படுத்தக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். அதே போல நிருப பகுதியிலே பவுல் அப்போஸ்தலன் ரோமர் 13ஆம் அதிகாரம் 11 முதல் 14 வரை எழுதின அந்த பகுதியை நாம் பார்க்கின்றோம். நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலை ஆயிற்று என்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். எப்படி நடக்க வேண்டும்? ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கலாம். இப்பொழுது அது நமக்கு மிகவும் அதிக சமீபமாய் இருக்கிறது. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் நாம் அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள கடவோம் என்று அழைக்கின்றார். களியாட்டும் வேசியும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உடையவராய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம். துர்இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள் என்று அங்கே அழைப்பு கொடுப்பதை பார்க்கின்றோம்.
அதே போல கிறிஸ்துவுக்கு பிரியமான நற்செய்தி பகுதியாக மத்தேயு 21:1-9 இதோ என் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சியோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இங்கே ஆண்டவருடைய எருசலேம் பவனியானது அந்த காட்சியை, பவனியான அந்த காட்சியை நாம் இங்கே பார்க்கின்றோம். அதே போல இன்றைய படிவாக்கியமாக கிறிஸ்துவுக்கு பிரியமானவருடைய கர்த்தருடைய வழியை ஆயத்தப்படுத்துங்கள், கடுவெளியிலே நம்முடைய கடவுளுக்கு பாதை செவை பண்ணுங்கள், இதோ வருகின்றார் என்று ஏசாயா 40:3 மத்தேயு மன்னிக்கவும் மல்கியா 3:1 இருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. நிறைவாக கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் தம் அடியாரை சந்திக்க வருகிறார். ஏன்? ஒன்று, சத்தியத்தை அறிவிக்க. ரெண்டு, மேசியாவாக தம்மை வெளிப்படுத்த. மூன்று, தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற. வருகிறவர் யார்? ஒன்று, சத்திய அரசர். ரெண்டு, நித்திய அரசர். மூன்றாவது, நமது அரசர். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் 8:32. வருகின்றவரை கண்டுகொள், வருகின்றவரை ஏற்றுக்கொள், வருகின்றவரை ஏற்றி புகழ்பாடு. சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமேன்.